அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد بعد أعوذ بالله إن الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்துக்கு அதிகமான நிஅமத், அதிகமான அருட்கொடையை கொடுத்திருக்கிறான்னா அதே அளவு அந்த கூட்டத்துக்கு கடுமையான சோ கடுமையான சோதனையை கொடுத்துருக்கான்னா அந்த கூட்டம் பனி இஸ்ராயேல் தான் சொல்லணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்திற்கு எதிராக அபூ ஜஹல், அபூ லஹப் மாதிரி கடுமையான எதிரிகள் இருந்த மாதிரி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பும் போது அவர்களுக்கு கடுமையான எதிரியாக இருந்தது ஃபிர்அவ்ன். இப்பொழுது ஃபிர்அவ்னை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஃபிர்அவ்ன் அவன் ராஜாவாக இருக்கும்போது அவனை கடவுளாக க அவனை கடவுளாக சொல்லிக்கிறான், அவன் தான் கடவுள் அப்படின்னு. அதே மாதிரி பனு இஸ்ராயேல் கூட்டத்தை கடுமையாக சித்திரவதை செஞ்சு அவனுக்கு அடி அடிமையாக ஆக்கிக்கொள்ளலாம். அப்போ தான் அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாமை அனுப்புவதற்கு நாடுறான். அதே மாதிரி ஃபிரௌனுக்கு ஒரு நாள் கனவு வருது. என்னன்னா, ஃபிரௌன் ஒரு கோத்திரத்திலிருந்து ஒரு ஆண் குழந்தை வந்து ஃபிரௌன் சிலையை வீழ்த்துமாறு கனவு காணலாம். அதை கண்டு அடுத்த நாள் காலையில் எல்லா எல்லாத்தையும் அழைத்து அந்த கனவுக்கு விளக்கத்தை கேட்கலாம். உடனே என்ன சொன்னாங்க, பனு இஸ்ராயேல் கூட்டத்திலிருந்து ஒரு ஆண் குழந்தை உன்னை கொல்ல வரும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஃபிரௌன் ரொம்ப கோபமாகி அந்த பனு இஸ்ராயேல் கூட்டத்தில் பிறக்கிற அனைத்து குழந்தைகளையும் கொல்லாம், கடுமையாக கொல்லாம். அப்பொழுதுதான் மூஸா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. ஆனால் அவங்க தாய் அவங்கள ஒரு கூடையில் வச்சு தண்ணியில் விட்டுடுறாங்க. அவங்க அப்படியே தண்ணியில் வரும்போது ஃபிரௌன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஆற்றுல வர்றாங்க. ஃபிரௌனுடைய மனைவி உடனே அந்த குழந்தையை தூக்கி ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் கிட்ட வந்து இந்த குழந்தையை நம்ம தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எந்த இதுவும் சொல்லாமல் சரி அப்படின்னு சொல்லிடுறான். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேயே அந்த வீட்டிலேயே வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வெளியே போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டுருக்கிறத பார்க்குறாங்க. அதை தடுக்கிறதுக்காக சும்மா போய் ஒருத்தவரை மெதுவாக அடிக்கிறாங்க. உடனே அவர் செ அப்படியே விழுந்து செத்துட்டாரு. அப்படியே இந்த காரணத்தினால மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நாள் அந்த ஊரை விட்டு வெளியே வராங்க. இந்த ஊரை விட்டு வெளியே வந்தோடனே அப்போ தான் அல்லா அல்லாவுடைய அத்தாட்சி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வருது. திருப்பி அந்த ஊருக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்கிட்ட வந்து, நீ இல்லை கடவுள், உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் தான் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு அத்தாட்சி கொடுத்துருக்கான்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னு காட்டும் போது, ஆதாரம் கேட்டும் போது ஃபிரௌன் எல்லாத்தையும் சூனியக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க அந்த ஊரில் இருக்கிற மே. அதுக்கப்புறம் அந்த சூனியக்காரங்களாம் வராங்க. வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அவங்க அவங்க கைத்தடியை கீழே போடுறாங்க. ஆனால் அது எதுவுமே செய்யலை. அது அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கப்புறம் அவங்க கைத்தடியை போடுறாங்க. அது பெரிய பாம்பாக மாறுது. இதை பார்த்தோன்னே சூனியக்காரங்க அனை அனைவரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அங்கேயே ஈமான் ஏற்றுக்கொள்றாங்க. அதே மாதிரி ஃபிரௌன் ரொம்ப கோவப்படுறான். ஆனால் அல்லாஹ் அவங்கள விடாமல் ஃபிரௌன் கூட்டத்துக்கு பெரிய சோதனையை தரான். அதாவது கடும் பஞ்சம், ஃபிரௌன் கூட்டத்துக்கு கடுமையான பஞ்சம், கூட்டம் கூட்டமாக தவளையை இறக்குறான். அதே மாதிரி பேர் ரத்தம் வெளியே ஆறு ஆறு ஓடுது, ரத்தத்தோட ஆறு. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து ஃபிரௌன் கேட்கலாம், இந்த கஷ்டத்தை நீக்கிறேன், நான் உன் கூட பனு இஸ்ராயீல் கூட்டத்தை அனுப்பிடுறேன் அப்படின்னு கேட்கலாம். கேட்டவுடனே அல்லாஹ் தனி ஒரு அத்தாட்சி வருது. என்னன்னா, நீ இப்பயே பனு இஸ்ராயீல் கூட்டத்தை கூட்டிகிட்டே போயிடு, இல்லாட்டி ஃபிரௌன் வந்து அவங்கள கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு வருது. உடனே நபி சல் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே போகும்போது ஃபிரௌன் கூட்டம் பின்னாடியே அப்படியே அவங்கள பின்தொடர்ந்து வருது. ஆனால் பனு இஸ்ராயீல் கூட்டம் போகும்போது நடுவில் ஆறு தடுக்குது. உடனே பனு இஸ்ராயீல் கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் உடனே அப்படியே நின்று அவ்வளோதான் நம்ம செத்துருவோம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டபோது அல்லாஹ் உடனே நீ அந்த கைத்தறியை கீழே அடி அப்படின்னு சொல்கிறாரு. அல்லாஹ் சொன்னோடனே உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கைத்தறி அடிக்கிறாங்க. அடித்தா உடனே தண்ணியில் ஒரு பா பாறை உருவாகுது. அந்த பாறையில் நடந்து போக போக ஃபிரௌன் கூட்டமும் பின்னாடியே அப்படியே பின்தொடர்ந்து வருது. ஆனால் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தை அப்படியே காப்பாற்றிட்டான். ஆனால் ஃபிரௌன் அதிலேயே மூழ்கடிச்சிடறான். ஃபிரௌன் அந்த மூழ்கடிக்கிற நேரத்தில் அப்படியே லா இலாஹ இல்லல்லான்னு சொல்ல வரான். ஆனால் அல்லாஹ் அவன் வாயில தண்ணியை போட்டு அவனை அங்கேயே சாவடிச்சிடறான். அப்படியே அல்லாஹ் அவனை அப்படியே மூழ்கடிச்சு அப்படியே சாவடிச்சிடறான். ஏன்னா அல் அல்லாஹ் அவனை லா இலாஹ ஈமான் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அல்லாஹ்வுக்கு அவன் மாறு செஞ்சுட்டான். எனவே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதபடி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கும் உங்களுக்கும் நம்மளுக்கும் தருவானாக. வாக்கின் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.